உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு இணைகிறார். பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. அதே போல சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் வக்ரம். இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதே போல ரிஷபத்தில் சுக்கிரன். அப்போ காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு, இந்த செவ்வாய் கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கலகங்கள் ஏற்படும். அரசியல் கலகங்கள், அரசு கலகங்கள், அதிகாரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கலகங்கள். இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாட்டுறாங்க. இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கலில் போய் மாட்டுறாங்க. ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கலில் இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கலை. அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்களே ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க. அப்போ அதை போல் இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம். அந்த சூரியன் சேர்க்கை, சனி சூரியன் செவ்வாய்க்கு எது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கலகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது. ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம். இந்த மாதிரிலாம் கலகங்கள் ஏற்பட போகுது, அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேர் ஏற்படும், அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும். இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருப்போம். அப்போ அதை போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது, அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அது அந்த கேது செவ்வாயானவர் கன்னிக்கு வரணும்.
அதுவரையிலும் அரசு அதிகாரிகள், கா குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கஷ்டம், அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன், சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும். டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், ஐஏஎஸ் அதி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாட்டுறாங்க. அப்போ இந்த செவ்வாய் கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது. நீங்கள் அதிகாரி ஏமாத்திரம் அப்போ. ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும், அரசாங்கம்னா கலகம் இருக்கும், அவ பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கேயும் அந்த கலகங்கள் வீண் பழிகள் இருக்கும். ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே, ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம், ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவோ இருக்கீங்க, கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே, இந்த செவ்வாய்க்கு அங்கே வேலை செய்யும். அப்போ குடும்பத்தில் அந்த கலகத்தை உண்டு பண்ணிடும், ஒரு பிரிவை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய மன வருத்தத்தை. அப்படி இல்லைன்னா ஒரு கலகம், கலகம்னா இல்லாததை இருக்கிற மாதிரி நம்புறது, இல்லை நம்புற மாதிரி நடிக்கிறது. இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும். இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தனித்தனியாக பார்த்துடலாம். உங்களுக்கு என்ன செய்ய போகுது, உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, ஆடி மாதம் கடகராசி என்பர்களே அற்புதமான கால நேரம். இப்போ நம்ம இதுவரையிலும் மேஷம், ரிஷபம், மிதுனம்னு மூணு ராசிக்கு பலன் சொல்லிட்டோம். நாலாவது ராசியாக உங்களுக்கு பேசுகிறோம். உண்மையிலேயே கடகராசி என்பர்களே, உங்களுக்கு தான் இந்த ஆடி மாதம் கை கொடுக்க போகுது, நல்லா இருக்க போகுது. இதை தாண்டி கூட ஒரு கடகராசி நேயர்கள் வந்து நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறான்னா அப்போ வந்து அவன் சொந்த ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அது ஆணோ பெண்ணோ. அப்போ அவனுடைய சொந்த ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்குது, அவன் தீராத பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதை கண்டுபிடிச்சி அவன் அந்த ஓட்டையை அடைச்சாதான் அவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்னு அர்த்தம். அந்த அளவுக்கு கடகராசி என்பர்களே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இது ஏதோ ஒரு மேம்போக்குக்காகவோ ஒரு மன மகிழ்ச்சிக்காகவோ இந்த கடகராசிக்காரங்க பூரா கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஜோதிடம் பார்க்குறோம், பேசிக்கான விஷயங்கள் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ கடகராசினா எப்படி அவன் கஷ்டப்படுறான், என்ன அழுதுன்னு இருக்கான், என்ன மாதிரிலாம் கண்ணீர் விடுறாங்க, ரூமஸை கதவை சாத்திட்டு போய் அழறாங்க. சில பேர்லாம் வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கே பயந்து உட்காந்துருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே அடைச்சி உட்காந்துருப்பாங்க. ஏன்னா எது எடுத்தாலும் நமக்கு என்னடா ஒரு சிக்கலாகவே வந்து நிற்குது, வெறும் வார்த்தை போராகவே இருக்கும். ஃபோன் வந்தால் ஃபோனுக்கு ஃபோன் எடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு அவப்பெயர்கள் ஏற்படுவது. என்றைக்கோ எப்பயோ செஞ்ச சப்ஜெக்ட் எல்லாம் கூட இப்போ பிரச்சனையாக வந்து நிற்கும். என்றைக்கோ எப்பயோ வந்த சப்ஜெக்ட்லாம் கூட இப்போ இன்றைக்கி வந்து அது பிரச்சனையாக வந்து நிற்கும். அப்போது இது இந்த மாதிரியெல்லாம் அவனை வந்து பிரச்சனை திருத்திக்கிட்டே இருக்கும். உங்கள் கடகராசியாக இருப்பாங்க சொன்னால் பிரச்சனை அவனை திருத்திக்கிட்டே இருக்கும். அதான் சொன்னேனே, அவன் ஒரு ஃபோனை எடுக்கிறதுக்கு கூட பயப்படுவாப்புல. அப்படி இல்லைனாக்கா ஒரு பெண்களாக இருக்காங்கனாக்கா கணவரை பற்றிய பயம், கணவரை பற்றிய ஒரு அக்கறை, ஹெல்த் இஷ்யூஸு. அன்றைக்கெல்லாம் ஒரு நல்ல குடும்பம், ஒரு அரசியல் தெளிவான குடும்பம், அப்பாவுக்கும் மகனுக்கும் முட்டிக்குச்சு. ரெண்டு பேருமே ஒரே கட்சியில் தான் இருக்கிறாங்க, ஒரே கட்சியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் தகப்பனாருக்கும் மகனுக்கும் முட்டிக்குச்சு. யூஸ்வலாக இதனால் பெரியவங்களுக்கு தானே பாதிப்பு ஏற்படும். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த அந்த பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து போச்சு. வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா மதியானம் ஒரு ஒன்றரை மணி இருக்கும். மதியானம் தான், பகல் பொழுது தான். ஒன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி கரெக்டாக ஆயிடுச்சு சாமி, இப்படியே போயிட்டு கத்திக்கிட்டு இருந்தாருன்னா சரிப்பட்டு வராதுமா, நீங்கள் இவ்வளோ ஓங்கி சொன்னீங்க, நாங்கள் கூட அதை வந்து ஒரு அலட்சியமாக எடுத்துக்கிட்டோம், இப்படி ஆயிடுச்சு சாமின்னாங்க. அப்போது ஜோதிடம் எந்த அளவுக்கு ஒரு கரெக்டாக அக்யூரன்சியாக அது போய் அமையுது பாருங்கள். அப்போ கடகராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் இதுவும் அமையும். இந்த மாதம்தான் உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். மற்ற மாதங்களை விட இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். வருமானம் கூடும், வருமானங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், குடும்ப பெண்கள், ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடியவங்க, ஒரு ஹையர் பொசிஷனில் நல்ல ரேங்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒரு வளர்ச்சி வரக்கூடிய காலம், டெவலப்மெண்ட்டுக்கான காலம். கையில் பணங்காசுகள் தங்கும், சேமிப்புகள் அதிகரிக்கும். கடகராசி நேயர்கள் எப்படி இருக்கும்? மூணு பன்னெண்டு கூடிய புதன் வக்ரமாகி ராசியில் இருக்கிறாரு. இரண்டாம் அதிபதி தனாதிபதி வந்து எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா கடகத்தில் உட்கார்ந்துருக்கிறார். தன லாபாதிபதிகள் சிறப்பாக உள்ளார்கள். லாபஸ்தான அதிபதி யாருங்க? சுக்கிரன் சிறப்பாக இருக்கிறாரு, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. அப்ப குறிப்பா இந்த கடகராசி அன்பர்களே, பெண்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். பெண்கள் எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய தருணம். மாமியாரை எதிர்த்து பேசுறது, மாமியாருக்கு எது எதிராக ஏதாவது சூழ்ச்சி பண்ணுறது, அவங்கள ஏதாவது டாமினேட் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலம். ஆனால் அப்படிலாம் செய்யாதீங்க, நல்லதில்லை. அப்போ பெண்கள், குறிப்பாக பெண்கள், நீங்கள் வேலைக்கு கூட போகக்கூடிய பெண்களாக இருக்கலாம், அல்லது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம், அரசியலில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம், அல்லது உள்நாடு வெளிநாடுகளை பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், வேலைக்கு போகக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம். அப்போ யாராக இருந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு இது வெற்றி கொடி காட்டக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. ஏன்னா இருக்கிறது சந்திரன் வீடு, சந்திரன் ஒரு பெண் கிரகம். புதன் அது இருக்கும் இடத்தை வச்சு அனுகிரகமாக மாறும். அதே போல சுக்கிரன். அப்ப இந்த புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த இதனுடைய சேர்க்கைகள் எல்லாம் எதை குறிக்குதுன்னா, கடகராசியில இருக்கக்கூடிய குறிப்பா பெண்களுக்கு பலவிதமான வெற்றிகள், குடும்பத்துல வெற்றி, கணவன் மனைவியிடையே அதில் வரக்கூடிய குடும்ப வாழ்க்கையில் வெற்றி, அதே போல கர்ப்பப்பை கோளாறுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் கர்ப்பம் தரிக்கிறதுல கர்ப்பம் தரிக்கிறதுல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சேர்றதுல, இல்லை படுக்கைக்கு போனதுக்கப்புறம் சண்டை வர்றது, இல்லை அங்கே போ எல்லாம் சிறப்பாக இருந்தாலுமே கூட கர்ப்பம் தரிக்காமல் இருக்கிறது, இல்லை எதிரில் இருக்கக்கூடிய பார்ட்னர் கணவன் அவர் வந்து அங்கே போதிய அளவுக்கு இல்லாமல் இருக்கிறது, குரோத் இல்லாமல் இருக்கிறது, கவுண்டிங் இல்லாமல் இருக்கிறது. அப்போ கர்ப்பம் தரிப்பதில் இல்லை இவங்களுக்கு பர்சனலாக ஏதேனும் லேடரில் இதே ப்ராப்ளம் இருப்பது, நீர்க்கட்டிகள் இருப்பது, அப்போ அந்த கர்ப்பப்பை சுக்கிரன் கர்ப்பப்பை பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், கர்ப்பம் தரிப்பதிலே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் ஒரு நல்ல மாசமாக மகப்பேறு ஏற்படுகின்ற வகையிலே அற்புதமான மாசமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி அன்பர்களே. குறிப்பாக நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடகராசி என்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். கால் வலிக்கிறது, நரம்பு பிடிச்சி இழுக்கிறது, அந்த வெரிகோஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், படுத்தா தூக்கம் வராமல் இருக்கிறது, கேன்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டிலா டயாலிசிஸ், சுகர் கம்ப்ளைண்ட்ஸு, இப்போ பர்மனண்ட் டிசீஸ் இருக்கக்கூடியவர்கள், மெயினாக ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிற சாமி, அதே போல் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் சிறு சிறு விபத்துக்கள், கால் உடைஞ்சிக்கிறது, கை உடைச்சிக்கிறது, உள்ள ராடு வச்சுருக்கேன்றது, கட்டு போட்டிருக்கேங்கிறது, மெயினாக பயம், மன பயம், மரண பயங்கள், ஆயுள் பாவம் சம்பந்த பற்றிய பயங்கள், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், மருத்துவம் கை கொடுக்கும். அப்போ ஆயுள் பாவம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஆயுள் பாவம் அதிகரிக்கும். ஆனால் இந்த மனசில் பயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பயம்தான் அவங்கள ஆட்டி படைக்கும். அப்போ அந்த பயம் நீங்கணும், உண்மையிலேயே அவங்களுக்கு ஆயுள் அதிகரிக்கணும்னா அப்போ கண்டிப்பாக அவங்க வந்து வழிபாடு முக்கியம். அவங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு எதனால் இந்த மாதிரி அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, எதனால் இந்த மாதிரி அடிக்கடி குடும்பத்தில் சண்டை வருது, மனக்கசப்புகள் இருக்குது, ஏன் கர்ப்பம் தரிக்காமல் இருக்கும், அல்லது வேலை செய்கிற இடத்துல ஏன் பிரச்சனை வருது, குடும்பத்தில் ஏன் பிரச்சனை வருது, இன்னும் சொல்லப்போனால் கடகராசி என்பவர்களை ஏன் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, மற்ற கடகராசிக்காரங்களாம் நல்லா தானே இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி பிரச்சனை வருது என்பதை ஆராய்ந்து அதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகம்தான் காரணம் என்பதை உணர வேண்டும். அப்போ இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய மாதம். அப்போ உங்களுக்கு அந்த நன்மை வேண்டுமா? அது நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் அந்த நன்மையை எப்பொழுது நடக்கும் என்று தீர்மானிக்கும். அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.